அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் 10வது மாதமான 9வது மாதமான சங்கை நிரம்பிய பரக்கத்து நிரம்பிய ரமலான் மாதத்தின் முதல் ஜும்ஆவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரமலானுடைய முதல் பத்தில் அல்லாஹுடைய ரஹ்மத்தை மிக அதிகமாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் பொழியச் செய்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, ஹதீஸ் கிரந்தங்களில் கிதாபுகளிலே ரமலானை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவார்கள், வஹுவ ஷஹருன் அவ்வலுஹு ரஹ்மத்துன். இந்த ரமலானுடைய முதல் 10 நாட்கள் இருக்கிறதே அது ரஹ்மத், அருளாக இருக்கிறது. வ அவ்சத்துஹு, அதனுடைய இரண்டாவது 10 நாட்கள் இருக்கிறதே மகஃபிரத்துன், அல்லாஹுடைய புறத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெறுகின்ற நாட்களாக இருக்கிறது. வ ஆஹிருஹு, அதனுடைய இறுதி நாட்கள், இறுதி 10 நாட்கள் இருக்கிறது இத்துக்கும் மினன் நார், நரகத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற 10 நாட்களாக இருக்கிறது என்று கணக்காக சொல்லுவார்கள். நாம் இருக்கின்ற இந்த நாட்கள் ரஹமத்துடைய நாட்கள். கிட்டத்தட்ட 5 நாட்களை கடந்து 6வது நாளில் ரமலானில் நாம் என்ன செய்கிறோம், இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மதிக, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை எங்கள் மீது பொழிவாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், கருணையனுக்கெல்லாம் கருணையாளனே, நிகரற்ற அன்புடையனாகிய யா அல்லாஹ் நீயே எங்கள் மீது என்ன செய்வாயாக, கருணை புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 65வது வசனத்தை சொல்லுவான், ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய உபகாரமும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான அருளும் உங்கள் மீது இல்லை என்று சொன்னால் லகுன்தும் மினல் ஹாசிரீன், நீங்கள் எல்லாம் நஷ்டவாளியாக ஆகிவிடுவீர்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருப்பதினால் தான் உடல் ஆரோக்கியம் பெறுகிறோம், நமக்கான எல்லா செயல்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய ரஹ்மத்து தான், அல்லாஹுடைய அருள் தான் நம்மை நடக்க செய்கிறது, நோன்பு வைக்க செய்கிறது, தொழுக செய்கிறது, ஜக்காத் கொடுக்க செய்கிறது. எல்லா விஷயங்களிலும் அல்லாஹுடைய ரஹ்மத்து தான் நம்ம நிரம்பி இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுவான், இன்ன ரஹ்மதி, என்னுடைய அருள் இருக்கிறது, வசியத் குல்ல ஷை, எல்லா வஸ்துக்களின் மீதும் பரவி இருக்கிறது, விசாலமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ் சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கிறான். என்னுடைய அடியான் கேட்பானா, நான் அந்த ரஹ்மத்தை அவனுக்கு கொடுப்பேன், ரஹ்மத்தை அவன் மீது பொழியச் செய்வேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நொடியும் நம்மை எதிர்பார்க்கிறான். அப்படி அவன் ஏதேனும் கேட்டால் அவனிடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹுக்கு நான் என்ன செய்வேன், கொடுப்பேனே என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ், கைதிகள்லாம் சிறைப்பிடிக்கப்பட்டு என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சித்திக் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அமர்ந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு 2 வயது 3 வயது குழந்தை அப்படியே தன்னுடைய தாயை பிரிந்து அப்படியே நடந்து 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 வந்து விட்டது. கடைசியில உமர் ரலியல்லாஹு தஆலா பிடிச்சிட்டாங்க. யாருடைய குழந்தை இது அப்படின்னு என்ன செய்யறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த சிறை கைதிகள் இருக்கின்ற ஒரு பெண் தவித்து கொண்டிருக்கிறார். தடுமாறி தடுமாறி தேடுகிறாள், தேடுகிறாள், தேடுகிறாள். சஹாபா பெருமக்கள்லாம் அந்த பெண்ணை பார்க்கிறாங்க. அந்த பெண் அங்கும் இங்கும் தேடிக்கொண்டே இருக்கிறாள். தேடி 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 கடைசியில் அவருடைய பார்வை உமர் ரலியல்லாஹு தஆலா மீது படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த குழந்தை இருக்கிறது. அந்த தாய் ஓடி வந்து அந்த குழந்தை விடுக்கென்று பிடுங்கிறார். பக்கத்துல இருக்கிறது நபீனும் பார்க்கல, சித்திக்கும் பார்க்கல, அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா என்றும் பார்க்கவில்லை. அந்த குழந்தையை திடீர்னு என்ன செய்கிறார்கள், வாங்கிவிட்டு தன்னுடைய மார்போடு அந்த குழந்தையை என்ன செய்கிறார், அணைத்துக் கொள்கிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த தாய் இந்த குழந்தையின் மீது வைத்திருக்கிறாளே அன்பு, அதை விட பன்மடங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அடியார்கள் மீது, முஃமின்கள் மீது அல்லாஹ் ரஹ்மத் செய்திருக்கிறான், அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். லல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா. இந்த தாய் தன் குழந்தை மீது வைத்திருக்கின்ற அன்பை விட பன்மடங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் மீது என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வரும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்காகவே 100 ரஹ்மத்துகளை வைத்திருக்கிறான். இன்ன லில்லாஹி மிஅத ரஹ்மா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு 100 ரஹ்மத்துகளை வைத்திருக்கிறான். அன்ஸல மின்ஹா ரஹ்மத்தன் வாஹிதத்தன். இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே ஒரு சதவீதத்தை தான் ரஹ்மத்தை இறக்கியிருக்கிறான். பைனல் இன்சி வல் ஜின்னி வல் பஹாயிமி வல் ஹவாம். மனிதர்களுக்கும் ஜின்னுக்கும் கால்நடைகளுக்கும் அந்த ஊர்வன இருக்கின்ற அத்தனைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு ரஹ்மத்தை தான் இறக்கி வைத்திருக்கிறான். மீதி இருக்கிற 99 எப்பொழுது? அஹரல்லாஹு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளுக்காக வேண்டி அந்த ரஹ்மத்தை, அந்த அருளை, அந்த கிருபையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிற்படுத்தி வைத்திருக்கிறார். நாளை என்னுடைய அடியார்களுக்கு அந்த கியாமத்துடைய நாளில் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அவர்கள் தடுமாறி நிற்பார்களே, அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஹ்மத்தை பொழிவதற்காக வேண்டி என்ன செய்திருக்கிறான், தடுத்து வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சங்கைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்க வேண்டும். அல்லாஹ் நம்மிடத்தில் சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்க நான் கொடுப்பதற்கு, நீ கேள் நான் கொடுக்கிறேன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்மளுடைய எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்யணும், ரஹ்மத்தை கேட்க வேண்டும். ஒரு மனிதர் ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, லம் யஅமல் கத், அறவே நல்லமலே செய்யாத ஒரு மனிதர், முஸ்லிமா பிறந்துட்டாரு, அப்படியே வளர்ந்துட்டாரு, தொழுகல, நோன்பு வைக்கல, ஜக்காத் கொடுக்கல, எதுவுமே செய்யல.
அப்படி இருந்த ஒரு மனிதர் லம் யாமல் கத், கொஞ்சம் கூட அவர் அமலை செய்யல. ஆனால் இறுதி நேரத்தில் மௌத்துடைய சக்கராத்துடைய ஹாலத்துல அந்த மனிதருக்கு ஒரு அச்சம் வந்து விட்டது. இந்த நிலையில பொறுமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணுவான்? நம்மளை எப்படியெல்லாம் அல்லாஹ் வாட்டி எடுப்பான். ஒரு அமல் கூட செய்யலையே, இவ்வளவு பாவங்களை சுமை சுமையா வச்சிருக்கிறோமே அப்படி என்று அந்த மனிதன் என்ன செய்கிறான்? பயப்படுகிறான், அஞ்சுகிறான். பயந்து தன்னுடைய பிள்ளைகளை அழைச்சு சொன்னானாம் சக்கராத்துடைய ஹாலத்துல, ஹதீஸ் ஷரீஃப்ல வருகிறது, என்னுடைய பிள்ளைகளே, நான் இறந்து விட்டால் என்னுடைய ஜனாசாவை எரித்து, ஒரு பகுதியை கடலிலே வீசி விடுங்கள், இன்னொரு பகுதியை மலை மேடுக்கு சென்று அப்படியே தூவி விட்டிருங்கள், காற்றோடு காற்றாக கலந்து போய்விடட்டும். காரணம், என்னுடைய உடல் யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படி என்று அவர் வசியத் செய்தாராம். அதே போன்றே அந்த பிள்ளைகளும் செய்தார்களாம், அதே போன்றே செய்தார்களாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மஹ்ஷர் மைதானத்தில் கடலை பார்த்து சொல்வான், கடலே அவருடைய உடலை கொடு அப்படின்னா உடல் வந்துடும். அல்லாஹ் சொன்னா வந்துடும். பூமியே காற்றே அந்த உடலை கொண்டு வா, இரண்டு உடலும் சேர்ந்து விட்டது. அந்த மனிதன் திகைத்து நிற்பானாம் நாளை மறுமையிலே, திகைத்து நிற்பானாம். நான் உடலே வரக்கூடாது, அல்லாஹ் என்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு தான் இவ்வளவு செய்தேன். இப்படி திகைத்து அல்லாஹ்வை பார்ப்பானாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், லிமா ஃபஅல்த, ஏன் இப்படி செய்தாய் நீ அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரை பார்த்து கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்லுவாராம், பி ஹஷியத்திக யா ரப், யா அல்லாஹ், என்னை படைத்த இறைவா, உன்னுடைய அச்சத்தின் காரணமாகத்தான் இப்படி செய்ய சொன்னேன். நான் ஒரு அமலும் செய்யவில்லை, ஒரு அமலும் செய்யவில்லை, நான் அச்சம் கொண்டு விட்டேன், பயந்துட்டேன், எனவே தான் அப்படி செய்ய சொன்னேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபகஃபர அல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு அப்பொழுது மன்னிப்பை வழங்கி சொர்க்கத்தை கொடுப்பானாம். காரணம், அந்த நேரத்தில் அவனுக்கு அச்சம் வந்து விட்டது. அல்லாஹ் சந்தர்ப்பத்தை பார்க்கிறான், தன்னுடைய ரஹ்மத்தை கொடுப்பதற்காக தான் 99 ரஹ்மத்தை வச்சிருக்கிறான். 99 ரஹ்மத் எதற்காக வேண்டி? இப்படி அடியார்கள் தன்னுடைய இறுதி நேரத்திலாவது அவர்கள் என்ன செய்து கொள்வார்களா? அல்லாஹ்வை பயந்து கொள்வார்களா? இன்னொரு ரிவாயத்துல இப்படி வருகிறது, ஒரு மனிதர் தான் மரணிக்கின்ற நல்ல வாலிபமாக இருக்கின்ற நேரத்தில் அமல்கள் எதுவும் செய்யவே இல்லை, அமல்களை செய்யல. திடீரென்று ஒரு நோய் வந்தது. வந்த நேரத்தில் படுத்த படுக்கை ஆயிட்டார். படுத்த படுக்கை ஆன அந்த மனிதர் மரணிக்கின்ற தருவாயில் தன்னுடைய பிள்ளைகள் சொல்றாரு, கொஞ்சோண்டு கோதுமை மாவு கலந்து அந்த மாவை கொண்டு வாங்குங்கிறார். மாவு எது கேட்கிறார் மரண நேரத்துல? தெரியலையேன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே தன்னுடைய தாடி ஃபுல்லா என்ன செய்கிறாரு? அப்பிக்கிறார். தலை ஃபுல்லா அப்பிக்கிறார்.
ஃபுல்லா வெள்ளையாயிருச்சு. மக்கள்லாம் பார்க்கறாங்க, என்ன வினோதமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு இவரு. கடைசியில சொன்னாராம், நான் மரணித்த பிறகு என்னை நீங்கள் குளிக்க வைத்தால், என்னை குளித்த பிறகு இந்த மாவு சென்று விட்டால் மறுபடியும் நீங்கள் என்னை மாவு தடவி கபரில் வையுங்கள், மாவை தடவி கபரில் வையுங்க. வினோதமாக இப்படி ஒரு வசியை செய்கிறாரே அப்படி என்று பிள்ளைகளும் செஞ்சிட்டாங்க. கபரில் வச்சாச்சு. நாளை மறுமையில் அவர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு பார்த்தா அந்த மாவுலாம் போயிட்டு கருப்பா இருக்கு, தாடி கருப்பா இருக்கு, தலைமுடி ஃபுல்லா. பார்க்கிறார், நான் ஏமாந்து விட்டேனே, ஏமாந்து விட்டேனே அப்படின்னு என்ன செய்கிறார்? அல்லாஹ் கேட்கிறான், என்ன நீ ஏமாந்து விட்டாய்? அப்பொழுது அந்த மனிதர் சொல்லுவாராம், நான் ஒரு சமயம் பயானுக்காக சென்றிருந்தேன். அந்த நேரத்தில் எங்களுடைய ஹஸ்ரத் அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னார்கள். இந்த ராவி அறிவித்தார்கள், இந்த கிதாபிலே இருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷைப நூரி, இந்த வெள்ளை முடி இருக்கிறதே, நிறைத்த முடி, இது என்னுடைய நூர் என்று அல்லாஹ் சொன்னானாம். என்னுடைய நூர். நம்மள தாடி வெள்ளை வெள்ளைதான் கட் பண்றோம், பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஷைப நூரி, இந்த வெள்ளை நிறம் இருக்கிறதே, இந்த வெள்ளை நிறைத்த தாடி இந்த இருக்கிறதே, இது என்னுடைய நூர் என்று சொல்லிவிட்டு, அன அஸ்தஹி அன் உஹரிக பினாரி, என்னுடைய நெருப்பை கொண்டு அதை பொசுக்குவதை நான் வெட்கப்படுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவானாம். என்னுடைய நரக நெருப்பை கொண்டு அதை பொசுக்குவதை நான் என்ன செய்கிறேன், அதை எரிப்பதை நான் வெட்கப்படுகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதாக கேட்டேன். என்னுடைய தாடி பார்க்கறதுக்கு கருப்பா இருந்துச்சு, அதை வெள்ளையாக்கணும். நம்மளா பயிட் அடிச்சிருப்போம், அவங்கள்ட்ட அப்படி இல்லை, என்ன பண்ணியிருக்கிறாங்க, எடுத்து அப்படி பூசிக்கிட்டார். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதருக்கு அல்லாஹ் என்ன செய்வான், என் மீது இவ்வளவு அச்சம் உனக்கு இருக்கிறதா, உனக்கு நான் என்ன செய்கிறேன், பாவ மன்னிப்பு தருகிறேன். இதை சொல்லிக் கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்களாம். இதை சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். அப்பொழுது சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், உமா யப்கீக யா ரசூலல்லாஹ், உங்களை அழுக வைக்கிறதே என்ன, எதற்காக அழுகிறீர்கள்? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ் யஸ்தஹி மின்ஹு, அவனிலிருந்து அல்லாஹ் வெட்கப்படுகிறான். அவனை நரகத்திலே போடக்கூடாது, காரணம் அவன் வயது முதிர்ந்து விட்டான், அவனுக்கு நிறைத்து விட்டது, இதற்கு பிறகு என்ன அமல் செய்ய முடியும் அவனால் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை அவனுடைய வயோதிகத்தின் காரணமாக நெருப்பிலே அவனை போடாமல் அவனை சொர்க்கத்திற்கு அனுப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான், முடிவு செய்து விட்டான். நரகத்திலே போடுவதற்கு வெட்கப்படுகிறான். வஹுவ லா யஸ்தஹி மினல்லாஹ், ஆனால் வாலிபத்திலே அல்லாஹ்வை அவன் வெட்கப்படவில்லையே, நான் அல்லாஹ்வுக்கு என்னென்ன அமல் செய்ய வேண்டும் செய்யலை என்று வெட்கப்படவில்லையே அந்த மனிதர் என்று நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுததாக ஹதீஸ் ஷரீஃபில் நாம் பார்க்க முடிகிறது.
சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, வாலிப காலத்திலே நாம் அமல்களை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளுடைய அந்த நரைத்து நிற்கின்ற அந்த முதிய காலத்தில் நமக்கு என்ன செய்யும், பயனாக இருக்கும். வாலிப காலத்தினுடைய தொடர்பு அந்த முதிய காலத்திலே நமக்கு அமல்களோடு இணைப்பு என்பது என்ன செய்யும், இருக்க வேண்டும். வாலிபத்தை அடைஞ்சிட்டு என்ன அமல் செய்ய முடியும் அப்படின்னு முதிய தன்மையை அடைஞ்சிட்டு என்ன அமல் செய்ய முடியும்னு யோசிக்கக்கூடாது. வாலிப காலத்திலே அமல்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிழல் தருகின்ற கூட்டத்திலே ஒரு கூட்டத்தார் இப்படியும் இருப்பார்கள். ஷாப்புன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ், தன்னுடைய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வுடைய எல்லா நினைவுகளிலும் இருந்த வாலிபருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளை மறுமை நாளில் அர்ஷுக்கு கீழ் நிலத்தை கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து இருக்கின்ற சபை, ஒரு பெண் அடுப்பை பற்ற வைக்கிறாள். அடுப்பை பற்ற வைக்கிறாள். அந்த நேரத்திலே ஒரு குழந்தை, அவர்களுடைய குழந்தை அவர்களை பிடிப்பதற்காக, தாயை பிடிப்பதற்காக ஓடி வருகிறார். எங்கே அடுப்புல குழந்தை விழுந்துற போதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை மறுபடியும் கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு விளையாட்டு சாமான்கள்லாம் போட்டு கொடுக்குறாங்க. மறுபடியும் அந்த குழந்தை அடுப்பு கிட்ட வருது. இரண்டாவது தடவை, மூன்றாவது தடவை, ஒவ்வொரு தடவையும் அந்த குழந்தையை கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்சியை பார்த்துட்டு கேட்கிறாங்க, அலா தரவும், பார்த்தீர்களா அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீர்களா? ஹாதிஹில் உம், அந்த தாயை பார்த்தீர்களா? தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், நெருப்பிலே அந்த குழந்தையை அவள் போடுவாளா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அந்த நெருப்பிலே அந்த குழந்தையை தூக்கி அந்த பெண்மணி போடுவாளா என்று கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக இந்த உலகமே அந்த குழந்தையை உந்த செய்து போட வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த தாய் தடுத்துக் கொள்வாள். அவ்வளவு வலிமைகள் தாய் என்று சொல்லும் பொழுது, இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியாரும் நரகத்திற்கு போய் விடக்கூடாது என்பதற்காக தடுக்கக்கூடியவனாக என்ன செய்கிறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு சொல்லி காமித்தார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பஹானா துன்தாக என்ன சந்தர்ப்பத்தை தேடுகிறது. எப்படி இந்த மனிதரை எப்படியாவது நரகத்திலிருந்து என்னுடைய ரஹ்மத்தை வைத்து நான் கொண்டு வந்து விட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்க வேண்டும். நரகத்துக்கு ஒரு முக்மின் போய்விட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத் மிகைத்து நிற்கும். இரண்டு மனிதர்கள் நரகத்துக்கு போயாச்சு, முக்மின்கள் பாவத்தின் காரணமாக போயிட்டாங்க. அங்க போன பிறகு ரிவாயத்துகளில் வருகிறது, யா ஹன்னான் யா மன்னான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கிருபையாளனே, உபகாரம் செய்யக்கூடியவனே அப்படி என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அந்த இரு நபர்களும். அல்லாஹ் கேட்கிறான், மலக்குகளை என்ன சத்தம் வந்து கொண்டே இருக்கிறது? யா அல்லாஹ், இரு நபர்களை தூக்கி நரகத்திலே போட்டு விட்டோம் அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக. இப்பொழுது அவர்கள் ஹன்னான் மன்னான் என்று உன்னை அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படியே அழைத்து வாருங்கள்.
அல்லாஹ் கணக்கை காட்டுறான், எவ்வளவு பாவத்தை செஞ்சிருக்கிற, எவ்வளவு எவ்வளவு பாவத்தை செஞ்சிருக்கிற, இந்த பாவத்துக்கெல்லாம் உனக்கு தண்டனை கிடையாதா? நரகம் தானே அதற்கு சரி அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறான் அல்லாஹ். யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு, நீ பாவத்திற்கான பரிகாரத்தை நரகத்திலே பெற்றுதான் நீ சொர்க்கத்திற்கு போக முடியும், எனவே நீங்கள் இருவர்களும் நரகத்துக்கு தான் போங்க அப்படின்ட்டான். உடனே ஒரு மனிதர் ஓடி போயிட்டார். ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஓடிட்டான், இன்னொருத்தர் போனாரு திரும்பி பார்க்கிறார், போனாரு திரும்பி பார்க்கிறார். எங்க பார்க்கிறாரு? அல்லாஹ்வுடைய அர்ஷ பார்க்கிறாரு. அங்க எழுதப்பட்ட வார்த்தை இன்ன ரஹ்மதி சபகத் கதபி, என்னுடைய ரஹ்மத், என்னுடைய அருள் என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்ற அந்த வாசகத்தை அந்த மனிதர் பார்த்து பார்த்து திரும்புகிறார். அல்லாஹ் கேட்கிறார், என்ன போகிறாய் திரும்பி பார்க்கிறாய், போகிறாய் திரும்பி. யா அல்லாஹ், உன்னுடைய அர்ஷுக்கு மேலே எழுதப்பட்டிருக்கிறது, உன்னுடைய ரஹ்மத் உன்னுடைய கோபத்தையே மிஞ்சிவிடும் என்று இருக்கிறது. எனவே உன்னுடைய ரஹ்மத் எப்பொழுது மிஞ்சும் என்று உன்னுடைய பார்த்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே சாந்தமாகி சொல்லுவானாம், உன்னுடைய சகோதரனை அலை, உன் கூட ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தானே அவளை கூட்டு வா. போனார், நரகத்திலிருந்து அந்த மனிதரை அழைச்சிட்டு வந்தான். அல்லாஹ் கேட்டானாம், ஏய், இவர் திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து போனார், நீ ஓடுன்னு ஓடிட்டியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொன்னாராம், யா அல்லாஹ், உலகத்திலே இருக்கும் பொழுதுதான் நீ சொன்ன தொழுகையை நான் தொழுகல, நீ சொன்ன நோன்பை நான் நோன்பு வைக்கல, நல்லதை செய்ய சொன்ன நான் நல்லதை செய்யல, தீமையா செஞ்சுக்கிட்டே இருந்தேன், நீ சொன்ன ஒரு வார்த்தையும் நான் செய்யல, இந்த மறுமையிலேயாவது நீ சொல்ற ஒரு வார்த்தையை ஒழுங்கா கேட்கலான்னு நான் ஓடிட்டேன், ஓடுன்னு சொன்ன நான் ஓடி போயிட்டேன் யா அல்லாஹ், எனக்கு இப்பயாவது உன்னுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், உனக்கு அடிப்படைய வேண்டும் என்று நான் நினைத்தேன்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம், இப்பொழுதுதான் என்னுடைய ரஹ்மத் உன் மீது விசாலமாய் இருக்கிறது, நீங்கள் இருவர்களும் சேர்ந்து சொர்க்கத்திற்கு போகுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம். இங்கே சொல்ல வரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது சந்தர்ப்பத்தை தேடுகிறது. எப்பொழுது இந்த மனிதர் பாவ மூட்டைகளிலிருந்து திருந்தி அவன் என்ன செய்வான், நல்ல ரஹ்மத்தான வாழ்க்கைக்கு, நல்ல பரக்கத்தான வாழ்க்கைக்கு என்ன செய்வான், வருவான் என்பதை தேடுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இந்த ரஹ்மான் என்ற வார்த்தை 54 இடங்களில் பயன்படுத்துகிறான். அல்லாஹ் அருளாளன் என்ற வார்த்தையை, ரஹ்மான் என்ற வார்த்தை அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல 99 பெயர்கள் இருக்குன்னு சொன்னா அந்த ரஹ்மானை 54 இடத்திலே பயன்படுத்துகிறான். அதே போன்று ரஹீம் என்ற வார்த்தையை அதை விட அதிகமாக 95 இடங்கள்ல பயன்படுத்துறான். ரஹ்மான், ரஹீம் இந்த இரண்டும் ரஹ்மத்தில் வந்த வார்த்தை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்றோமே, அந்த ரஹ்மான் ரஹீமை விளங்கினால் உலகத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு ரஹமத்துகளை செய்திருக்கிறான், அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருளை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை விளங்க முடியும். இந்த நோன்பு காலத்தில் அல்லாஹ் மீது ஈமானும் இஹ்திசாபும் வைத்து நாம் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்முடைய ரஹ்மத் பொழிவான், நம்பிக்கை என்பது வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள், மன் சாம ரமதான், யார் ரமலானிலே நோன்பு வைக்கிறார், ஈமானன் நம்பிக்கை கொண்டு, வஹ்திசாபன் அல்லாஹின் மீது தீர்க்கமான எனக்கு அல்லாஹ் இதற்கு பகரமாக நன்மையை தருவான் என்ற அந்த யக்கீனோடு யார் நோன்பு வைப்பாரோ, உஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பிஹி, அவன் செய்த அத்தனை பாவங்களும் அவருக்கு மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இந்த 10 நாட்களிலே இப்படி துவா செய்து கேட்போம். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மதிக, அல்லாஹ் மர்ஹம்னி பிரஹ்மதிக, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை எங்கள் மீது பொழிவாயாக, யா அர்ஹமர் ராஹிமீன், கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளனே என்று அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகம் அதிகமாக துவா செய்வோம். எல்லாம் அல்லாஹ் இந்த 10 நாட்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம் அனைவர் மீதும், நம் குடும்பத்தார் மீதும், நம் முஹல்லாக் வாசிகள் அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்தை சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.